ஆசிரியர் தினமான இந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்கிறதுல இந்த நான்கு வகை நபர்களுமே ரொம்ப நம்மளோட மதிப்புக்கும் வணக்கத்துக்கும் உரியவங்க. அதில் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆசிரியர், நாம் அந்த ஸ்கூலுக்குள்ளே நுழையும் போது ஒரு அரிச்சுவடியாக நம்ம வந்து கீழ் கிளாஸுக்கு பேபி கிளாஸுக்கு போகும்போது ஒரு வெள்ளை தாளாக தான் உள்ளே நுழையிறோம். அதுக்கப்புறம் நம்மளோட அந்த அறிவுங்கிறத குருமார்கள் கொடுத்து நம்மளோட அந்த வெள்ளைத்தாளை வண்ணம் தீட்டுறாங்க. அதில் நமக்கு ஒரு வாழ்க்கை கல்வியாகவே அங்கேருந்து நம்ம நிறைய பாடங்களை அந்த குருமார்கள்கிட்ட ஆசிரியர்கள்கிட்ட இருந்து நாம் கற்றுக்குறோம். அவங்களோட பணி ஒரு தெய்வீக பணி அப்படின்னு சொல்லணும். நம்மளை உன்னத நிலைக்கு கொண்டுட்டு போகக்கூடிய அந்த குருமார்கள் ஆசிரியர்கள் அவங்களோட சரணம் இன்று பற்றக்கூடிய நாள் நமக்கான நாள். இதில் வந்து அந்த க தாயினுடைய கருவறைன்னு சொல்கிறது போலவே இந்த நம்ம பள்ளிக்கூடத்தினுடைய வகுப்பறையும் நாம் எடுத்துக்கணும். தாய் தகப்பன் அதுபோல் நம்ம வந்து சுவாமி கும்பிட்றது, அதாவது மாதா பிதா குரு தெய்வம்ங்கிற அந்த மூன்று பர்சனை விட இந்த இடத்துல குருமார்கள் கிட்ட தான் நாம் ஒரு எட்டு மணி நேரம் அவங்க கூட நம்ம இருக்கிறோம். அப்போ எவ்வளவு நம்ம உலக விஷயங்களை வாழ்க்கை முறைகளை அவங்க நம்மளுக்கு கற்று தர்றாங்க. வெள்ளைத்தாள ஓவியம் தீட்டக்கூடிய பணி அவங்களோடது, நம்மளோட அந்த அறிவை. என்றைக்குமே ஆசிரியர்களோட சரணம் பற்றுவோம். இன்றைக்கி ஆசிரியர் தினமான இன்றைக்கி இந்த ஸ்பெஷலான நேரத்தில் நாம் நம்ம சிறுபிள்ளையிலேருந்து இதுவரையிலும் நமக்கு யார் யார் ஆசிரியராக இருந்தாங்களோ, தாய் போல தானே கீழே அவங்க ஒரு ஏணியாக இருந்து நாம் மேலே இருக்கோம், அவங்க இன்னுமே அந்த ஏணியாக தானே இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு நாள் அவங்களுக்கான நாளாக நாம் பரஸ்பரம் மரியாதை மானசீகமாக சொல்லுவோம். நேரில் போய் வாழ்த்த வசதி இருக்கவங்க கண்டிப்பாக வாழ்த்தணும். அதே போல் நீங்கள் ஸ்கூலுக்கு போகல, ஆனாலும் உங்களுக்கான ஆசிரியர்கள் இருக்காங்க, இன்றைக்கி வரையிலுமே இருக்காங்க. யார் யாரெல்லாம் உங்களுக்கு கைடு பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே உங்களுக்கான ஆசிரியர்கள் அப்படின்னு நினச்சி அவங்களுக்குமே நீங்கள் மானசீகமாக நன்றி சொல்லுங்கள், நேரில் நன்றி சொல்லுங்கள். அதே போல் ஆசிரியர்களான ஒவ்வொருவருமே தன்னோட மாணவர்கள் நல்லா இருக்கணுங்கிறத அவங்க என்றைக்கும் நினைக்கிறது தான். இன்றைக்குமே அவ நீங்களுமே ஆசிரியர்களுமே குழந்தைகளை ப்ளஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் வந்து ரொம்ப ஒரு வலிமையானது, ஈர்ப்பு சக்தி கொண்டது. அதனால் ஆசிரியர்களுமே குழந்தைகளை, குழந்தை செல்வங்களை இன்னைக்கு ஆசீர்வதிக்கணும். ஓம் குருவே நம.